Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரிக்கு வந்திருக்கோங்க. ரோஸ் செடி வாங்கலான்னு சொல்லிட்டு என்னோடய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக எனக்கு ரோஸ் செடி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி செடி, மல்லிகைப்பூ செடி இதுதான் இருக்கும். அப்புறம் வெஜிடபிள்ஸ் அந்த கத்திரிக்காய் இது மாதிரி செடிகள் தான் நான் வந்து அதிகமாக வச்சுருந்தேன். ஆனால் ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி கூட இல்லை. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரோஸ் செடி வச்சுருந்தேன். அந்த செடி வந்து நம்ம விட்டுட்டு ஊருக்கு போன பிறகு பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து தண்ணி இல்லாமல் அது வந்து செத்து போச்சு. அதனால் செடி வந்து வாங்கி வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் சரி இப்போ வந்து பாப்பா ஆசைப்பட்றா வாங்கி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா செடி வாங்கிறதுக்காக வந்திருக்கேங்க. இது பாருங்கள், பட்டன் ரோஸ் வந்து நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 டே ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருந்தாங்க. சரி அந்த செடி ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். அதேமாரி பட்டன் ரோஸ் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த செடிகள்லாம் பார்க்கும்போது எல்லா செடிகளையும் அப்படியே அலங்காமல் எடுத்துகிட்டு போய் நம்ம செடியில் தோட்டத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த இருக்கக்கூடிய பூச்செடியெலாம் அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. ஆனால் இவங்கக்கிட்ட இருக்கும்போது மட்டும்தான் இந்த பூக்களெல்லாம் கொத்து கொத்தாக பூக்குது. ஆனால் நாம் கொண்டுட்டு போய் வச்சு நம்ம பாதுகாப்பு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி பூக்களோட இங்கே இருக்கும்போது பூ வந்து நல்லா பெரிய பூவாக பூத்துருக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பூ அடுத்த பூ வைக்கும்போது பார்த்திங்கன்னா பூவோட அளவே சின்னதாகி போயிடும். அந்தளவுக்கு தான் வந்து இருந்திருக்கு. பார்க்கலாம், இந்த டைம் கொஞ்சம் நல்லா ரோஸ் செடிக்கு நல்லா பராமரிப்பு செஞ்சு நல்ல பூக்கள் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் தான் இருக்கேன். அதே மாதிரி இந்த நர்சரியில் பார்க்கும்போது இவ்வளோ நாளாக நான் வந்து பார்க்கவே இல்லைங்க. இப்போ தான் வந்து பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் காடு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செடிகள் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம காடு வச்சுருக்கவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், மாமரம், கொய்யா எல்லா வகையான செடிகளுமே இருக்குது. இதுக்குள்ளே வந்துட்டால் நம்ம என்ன செடி வேணுமோ வாங்கலாம். நிறைய மூலிகை செடி கூட வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அழகு செடி அதுன்னு சொல்லிட்டு அப்படி நிறைய செடிகள் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இயற்கையாக நேச்சுரலாக இருக்க சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்க பூக்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ளே அப்படியே சும்மா அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா கலர் கலராக இருக்கும்போது பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ இதமாக இருந்துச்சு. சரி நம்ம அழகு செடியெலாம் வாங்கிட்டு போய் வைக்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து இட வசதி கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த அழகு செடி செக்ஷனுக்கே போகலை. அப்படியே நின்றுட்டே வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு நம்ம ரோஸ் செடி மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரோஸ் செடி வந்து நம்ம பக்கெட்டில் வச்சு வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 வகையான ரோஸ் செடியும் ஒரு செவ்வந்தி செடி எடுத்தேன். செவ்வந்தி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு 4-5 கலர்ஸ்க்கு மேலே இருந்துச்சு. எல்லோ, இன்னும் ரெட் கலர், இது மாதிரி நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. அதேமாரி இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செம்பருத்தி பூச்செடிலாம் இருந்தது. பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இந்த ரோஸ் பாருங்கள், ஒரே ரோஸ் தான், எவ்வளோ பெரிய ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து விரும்பின ஒரு செடி, செவ்வந்தி செடி. இது வந்து எதுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்னா, நம்ம சாமி படத்துக்கெலாம் நம்ம பூ எடுத்து வைக்கும்போது இந்த பூ வந்து நிறைய வைக்கும் இல்லையா, அதனால் இதில் வந்து ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்துட்டேன். இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது அதில். சரி, இன்னொரு 2 டேஸ் கழிச்சு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு 5 வகையான செடி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து என்னோடய பொண்ணுக்காக தான் செடிகள் வாங்கியிருக்கேன்.